வணக்கம். சென்னை சிஎஸ்ஐ தென்னிந்திய திருச்சபை சென்னை பேராயத்தின் பேராயர் பொறுப்பேற்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் பதினான்காவது பேராயராக அருள் திருப்பால் பிரான்சிஸ் அவர்கள் பொறுப்பேற்றார். அதன் பின்னர் சென்னை கேத்திட்ரல் சாலை அலுவலகத்தில் செய்தியாளர்களிடம் அவர் தெரிவித்திருப்பதாவது: இந்த சென்னை பேராயமானது இருபத்தி ஐந்து தாய் பேராயங்களுக்கு தலைமை பேராயமாகும். மூன்று லட்சம் உறுப்பினர்கள் கொண்ட எங்கள் சென்னை பேராயத்தில் கல்வி நிலையங்கள், மருத்துவமனைகள், கல்விக்கூடங்கள், கல்லூரிகள், ஆலயங்கள் போன்றவற்றில் உள்ள சவால்களை எதிர்கொள்வதுதான் எங்களது முக்கிய நோக்கமாகும். ஒரு நிர்வாகம் அல்லது அமைப்பு என்றாலே பல்வேறு கருத்துக்கள், எதிர்ப்புகள் இருக்கத்தான் செய்யும். தற்போது நாங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளோம். எங்கள் அலுவலக கதவுகள் எப்போதும் திறந்திருக்கும். யார் வேண்டுமானாலும் எந்த பிரச்சனை குறித்தும் தெரிவிக்கலாம். சிறுபான்மை இன மக்களின் பிரச்சனைகள் மட்டுமின்றி அனைத்து தரப்பு மக்களின் பிரச்சனைகளுக்கும் நாங்கள் குரல் கொடுக்கின்றோம். அது மட்டுமின்றி சிறுபான்மை இன மக்களுக்கு எதிராக கொடுமை நடந்தால் அதனை வன்மையாக கண்டித்து அவர்களுக்கு ஆதரவாக இருப்போம்.
பதினான்காவது பேராயராக மூன்றாம் தேதி நேற்றைய தினத்திலே பேராயராக திருப்பொழிவு பெற்று பொறுப்பை ஏற்றேன். இன்றைய நாளிலே அலுவல்களை எங்களுடைய பேராய அலுவலர்களோடு சேர்ந்து துவங்கி இருக்கின்றேன். சென்னை பேராயம் விரிந்து பரந்து இருக்கக்கூடிய பேராயம். மூன்று லட்சம் மக்கள் சென்னை பேராயத்திலே அவர்கள் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். அநேக சவால்கள் உண்டு, அறைகூவல்கள் உண்டு. எங்களுக்கென்று இருக்கக்கூடிய கல்வி நிலையங்கள், பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், மருத்துவமனைகள், ஆலயங்கள் இவற்றில் இருக்கக்கூடிய சவால்களை சந்திப்பதுதான் எங்களுடைய மிக முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. அதிலும் மிக முக்கியமாக மருத்துவமனைகள் அடித்தட்டில் இருக்கக்கூடிய மக்கள் பயன்படக்கூடிய வகையிலும் அவர்கள் எங்கள் மருத்துவமனைக்கு வந்து சிகிச்சை பெற்றுக்கொள்வதிலே அவர்களுக்கு இயன்ற கட்டணத்திற்கான சிகிச்சையும் கொடுக்கப்படும் என்பதையும் நாங்கள் செய்வோம் என்பதை நாங்கள் உறுதியளிக்கின்றோம். அதே போல எங்களுடைய கல்வி நிலையங்களிலும் கூட அனைத்து பிள்ளைகள், கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, அனைத்து பிள்ளைகளும் வந்து சேர்ந்து படிக்கக்கூடிய நிலைக்கும் கட்டணங்களை அவர்களும் முடிந்த அளவுக்கு கட்டக்கூடிய சூழமையும் உருவாக்கி தரப்படும் என்பதையும் நாங்கள் சேர்ந்து தீர்மானிக்கவிருக்கின்றோம்.
இப்படிப்பட்ட முன்னெடுப்புகள் எங்களுடைய சென்னை பேராயத்திலே செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் சிந்தனையிலே கொண்டு அதை கண்டிப்பாக அனைத்து மக்களுக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்கின்ற ஒரு குறிக்கோளோடு நாங்கள் பயணிக்க தீர்மானித்திருக்கிறோம். சென்னை பேராயம் ஒரு முன்மாதிரியான முன் உதாரணமான பேராயம். அலுவலர்களோடு இணைந்து இப்படிப்பட்ட முடிவுகளை எடுத்து மக்களுடைய வாழ்வாதாரத்தின் மேம்பாட்டிற்காக நாங்கள் உழைப்போம். அது மட்டுமல்ல, சென்னை பேராயம் எல்லா மக்களையும் உள்ளடக்கிய பேராயம். எங்களுடைய பேராயத்திலே அநேக அநேக கிராம திருச்சபைகள் உண்டு, கிராம பள்ளிக்கூடங்கள் உண்டு, கிராமத்திலே சிறிய பிரைமரி ஹெல்த் சென்டர்ஸ் போன்ற நிலையங்கள் உண்டு. இவற்றில் அனைத்திலும் இந்த கிராமப்புறத்தின் மக்களும் அவர்கள் இவற்றில் பயனடைய வேண்டும் என்பதை நாங்கள் முன்னிறுத்துகிறோம். ஆக எங்களுடைய தரிசனங்கள் எல்லாம் அனைத்து மக்களுக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்ற சமத்துவ பார்வையோடு, சமத்துவ நோக்கத்தோடு நாங்கள் எங்களுடைய பணிகளை செய்ய வேண்டும் என்று தீர்மானிக்கின்றோம். அந்த தம்பி ஆணவ கொலை அதுவும் நாங்கள் அட்ரஸ் பண்ணோம். கவின் அஜித்குமார் அதையும் நாங்கள் அட்ரஸ் பண்ணோம். சிறுபான்மை மக்கள் அவர்கள் பாதிக்கப்பட்டால் நாங்கள் அட்ரஸ் பண்ணுவோம். சமூகத்திலே சமுதாயத்திலே எந்த விதமான அநீதிகள் அநியாயங்கள் என்ற நடந்தாலும் தென்னிந்திய திருச்சபை சென்னை பேராயம் கண்டிப்பா அதை அட்ரஸ் பண்ணுவோம். இது எந்த பாகுபாடுமே கிடையாது. அநீதிகள் அநியாயங்கள் கண்டிப்பா அட்ரஸ் பண்ணுவோம்.
அரசாங்கத்தோட ஒத்துழைப்பு எந்த அளவுக்கு இருக்கு? தமிழ்நாடு அரசாங்கத்தோட ஒத்துழைப்பு.
தமிழ்நாடு அரசுடைய ஒத்துழைப்பு, நாங்கள் எந்த அரசு சிறுபான்மையரோடு பயணிக்கிறார்களோ கண்டிப்பாக அந்த அரசோடு நாங்களும் சேர்ந்து பயணிப்போம். இப்பொழுது இருக்கக்கூடிய அரசு சிறுபான்மையினருடைய பாதுகாவலர்களாக இருக்கிறாங்க இதுவரையிலும். சோ அவங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கிறோம்.
தற்போது தமிழகத்தில் சிறுபான்மையின மக்களுக்கான ஆட்சி நடைபெற்று வருகின்றது. வருகின்ற தேர்தலில் யார் யாருடன் கூட்டணி இருப்பார்கள் என்பதெல்லாம் இன்னும் முடிவு செய்யப்படவில்லை. எதுவாக இருந்தாலும் சிறுபான்மையின மக்களுக்கு ஆதரவாக செயல்படும் கட்சிக்குத்தான் எங்கள் ஆதரவு இருக்கும். தேர்தல் நேரத்தில் எங்களது முடிவுகளை தெரிவிப்போம் என்று அவர் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தார்.